வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து top ten multi cap funds. இதுக்கு முன்னால் வந்து top eleven flexi cap funds பார்த்துருந்தோம். அதை ஒட்டி கமெண்ட்ஸில் வந்து மல்டி கேப் ஃபண்டை பற்றி டாப் டென் சொல்லுங்கள், ஸ்மால் கேப் சொல்லுங்கள் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து top ten multi cap funds. So multi cap ஃபண்டுனா என்னென்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது completely hundred percent pure equity funds. எல்லாமே பங்குகளில் முதலீடு செய்யக்கூடிய ஃபண்டுகள். இதில் minimum twenty five percent small கேப்பில் வச்சுருப்பாங்க, minimum twenty five percent mid cap ஸ்டாக்ஸில் வச்சுருப்பாங்க, minimum twenty five percent large cap ஸ்டாக்ஸில் வச்சுருப்பாங்க. மீதமுள்ள டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நாலாவது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டை வந்து ஃபண்ட் மேனேஜர் டிஸ்கிரிஷனில் அவர் large cap, mid cap, small cap அல்லது எல்லாத்துலேயும் கலந்து முதலீடு பண்ணலாம். நம்ம இது போன்ற கரண்ட் சுச்சுவேஷனில் right now as we speak September twenty twenty four இது மாதிரி பீரியட்லாம் என்னென்னா லார்ஜ் கேப்பில் வந்து ஒரு forty fif forty to fifty percent நிறைய மல்டி கேப் ஃபண்ட்ஸ் வச்சுருக்காங்க. மீதி twenty five twenty five small and mid கேப்பில் வச்சுருக்காங்க. ஹேவிங் செட் that, இப்போ யாராவது ஒருத்தர் நான் கண்ணை மூடிட்டு ஒரு ஃபண்டில் போடணும், ஒரு ஆக்டிவ்லி மேனேஜர் ஃபண்டில் போடணும், எதில் போடலாம் நீண்ட காலத்துக்கு அப்படின்னா multi cap would be a better choice. ஒரு more than five years, more than seven இயர்ஸ்லாம் time horizon இருக்கையில் மல்டி கேப் வந்து ரிட்டர்னுக்கு நல்ல ரிட்டர்னும் கொடுக்கும். பட் அதே சமயத்தில் லா லார்ஜ் கேப் ஒரு டீசென்ட் எக்ஸ்போஷரும் இருக்கும். ஸோ நான் ஒரே ஒரு ஃபண்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா multi cap fund would be the better choice. இப்போ நான் உங்கள் முன்னால் அந்த சார்ட்டை கொடுத்துருக்கேன். H S B C multi cap is topping the charts with fifty three point six five percent in the last one year, followed by Kotak multi cap second in line fifty three point four six percent, then Axis multi cap third in line fifty one point six one percent, then L I C Mutual Fund multi cap fund. Of late L I C, some of the L I C funds are coming up in the charts, so forty-eight point nine four percent. Fifth வந்து Bank of India multi cap fund. Bank of India is also one of the good performing fund houses, forty-eight point seven nine percent ரிட்டர்னில் இருக்காங்க. Then I C I C I Prudential multi cap fund, I T I multi cap fund, Invesco India multi cap fund, Baroda B N B multi cap fund and then tenth பொசிஷனில் வந்து H D F C multi cap fund. அதே கீழே நிறைய ஃபண்டு இருக்குது, இன்னொரு இருபது முப்பது ஃபண்டுகளும் இருக்குது. இது வந்து லாஸ்ட் ஒன் இயரில் டாப் டென்னில் உள்ள ஃபண்டுகளை உங்களிடம் இங்கு கொடுத்துள்ளேன். உங்களுக்கு மல்டி கேப் ஃபண்டுகளெல்லாம் முதலீடு செய்யணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.